அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களையும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். உடல் பிரிந்தாலும் உள்ளம் பிரியாது என்பதால் நடைமுறையில் தமக்குள்ளே பிரிவு என்பதே இல்லை என அமைச்சன் சுமந்திரன் ராமன் முதலானோரிடம் உரைத்தல். பாடல் எண் அறுநூற்றி அறுபது. எமக்கதனால் உமை பிரியும் எண்ணமதே இல்லை இல்லை, எமதுடல்தான் பிரிந்தாலும் இதயம் உம்மோடு உள்ள நிலை, சுமக்கும் அன்பால் இவ்விதமாய் சுற்றும் உள்ள முல்லை வலை, நமக்குள்ளே பிரிவதனால் நடைமுறையில் இல்லை இல்லை. இதுவே அறுநூற்றி அறுபதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எமக்கதனால் உமை பிரியும் எண்ணமதே இல்லை இல்லை என்ற முதல் வரிக்கான விளக்கம். இந்த உலக வாழ்க்கையிலே உறவினர்களுக்குள்ளும் நண்பர்களுக்குள்ளும் பிரிவு என்பது நடைமுறையில் இல்லை என்பதால் உம்மை பிரிந்து செல்லக்கூடிய அந்த துன்ப உணர்வு முதலில் ஏற்பட்டிருந்தாலும் இப்போது எனக்கு ஏற்படவில்லை. எமதுடன் தான் பிரிந்தாலும் இதயம் உம்மோடு உள்ள நிலை. இங்கே நம்முடைய உடல்கள் தான் இந்த பிரிவின் மூலம் பிரிகின்றன. ஆனால் இதயமோ, என்னுடைய இதயமானது உம்முடைய இதயத்துடையே ஒன்றி கலந்திருப்பதால் அங்கே பிரிவுக்கே இடமில்லை. சுமக்கும் அன்பால் இவ்விதமாய் சுற்றும் உள்ள முல்லை வலை. இதயமானது அன்பினை சுமந்து கொண்டிருப்பதால், என்னுடைய இதயமானது உங்களை பற்றிய எண்ணங்களை அன்பால் சுமந்து கொண்டிருப்பதால், அந்த அன்பினையே எண்ணி எண்ணி சுற்றி சுற்றி உங்களை பற்றிய எண்ணங்களையே சுற்றி சுற்றி வந்த வண்ணம் என்னுடைய இதயம் சுழலுவதால் அந்த சுழற்சியிலே முல்லை வலை என்னும் அன்பின் மென்மையான உணர்வுகளால் உங்களை பற்றிய எண்ணங்கள் பின்னப்பட்டு வலையாக பின்னப்பட்டு உங்களை பற்றிய எண்ணங்களையே தாங்கியவாறு அந்த வலை பின்னப்பட்டு வருவதால் நமக்குள்ளே பிரிவதனால் நடைமுறையில் இல்லை இல்லை. எனக்கும் உங்களுக்கும் இடையே நடைமுறையில் பிரிவு என்பது இல்லவே இல்லை. ஏனென்றால் அந்த உள்ளம் என்பது அன்பினையே சுமந்த வண்ணம், உங்களுடைய எண்ணங்களையே சுமந்த வண்ணம் எப்போதும் சுற்றி சுற்றி வருவதால் நடைமுறையில் பிரிவு என்பதே அங்கே ஏற்படாது என்று அமைச்சன் சுமந்திரன் ராமன் முதலான அந்த மூவரிடமும் கூறினார். இதுவே அறுநூற்றி அறுபதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி அறுபத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.